எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை என்று புரட்சி தலைவியை தனது அன்னையாக நினைத்து புரட்சி தலைவர் பாடின அழகான பாட்டு இது. இந்த இடத்துல இன்னைக்கு முன்னால மாரியம்மன், பின்னால வெயிலுகந்தம்மன், நடுவுல 2000 அம்மன்கள். இன்னைக்கு அம்மா பேர்ல இருக்கக்கூடிய 28 திட்டங்கள், அந்த ஒவ்வொரு திட்டத்தையும் இன்னைக்கு தீய சக்திகள் அரசு, திமுக அரசு ஒண்ணுன்னா ஒழித்துக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இன்னைக்கு தமிழகத்துல 28 லட்சம் பெண்களின் இதயத்தில் தவழ்கிறது தாலிக்கு தங்க திட்டம். அம்மா தந்த தாலி வந்து இன்னைக்கு தொங்கிட்டு இருக்கு. கடந்த 3 ஆண்டுகளாக எந்த பெண்மணிக்கும் தாலிக்கு தங்கம் தரப்படவில்லை. போதைப் பொருட்கள், கஞ்சா விற்கிறாங்க, அதை ஏதாவது செய்யுங்க. உங்களுக்கு தெரியாது, முந்தானத்து வந்து ஒரு மனிதரை பிடிச்சிருக்கிறாங்க. அவர் யாருன்னா திமுகவுடைய முக்கிய நிர்வாகி. அந்த மனுஷன் வந்து அயலக பிரிவோட முக்கிய நிர்வாகி. அயலகம் தான் வெளிநாட்டுல இருக்கிற திமுக காரங்களுக்கு அவர் நிர்வாகி. அவரை பிடிச்சிருக்காங்க. எங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்க? டெல்லியில. என்ன செஞ்சாரா, 2000 கோடிக்கு கஞ்சாவை விட மோசமான ஒரு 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 பொருள், அந்த போதைப் பொருள் வந்து வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற 28 மாநிலங்களுக்கு சப்ளை பண்றது யாருன்னா நம்ம ஊர்ல இருக்கிற திமுக அரசாங்கத்துல, திமுக கட்சியில பொறுப்புல இருக்கிற ஜப்பார். அவர் வந்து அந்த மனிதரை வச்சு ஒரு பெரிய ரிங்கே பிடிச்சிருக்காங்க இன்னைக்கு மத்திய அரசாங்கத்துல. யோசிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க பக்கத்துல வந்து மிட்டாய் கொடுக்கறான்றதுல ரொம்ப போதை பொருளை கலக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எதிர்கால தலைமுறையை அழிக்கக்கூடிய ஒரு வேலையை அந்த மனிதர் செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து படம் எடுக்கிறார், அந்த காசை வச்சு படம் எடுக்கிறார். அந்த படத்துக்கு யாரு டைரக்டர்னா உதயநிதியோட வீட்டுக்காரம்மா கிருத்திகா. அவங்க வந்து அந்த படத்துக்கு டைரக்டர். அந்த படத்துல வந்து கிளாப் தட்டி துவங்கி வைக்கிறது யாருன்னா உதயநிதி. அவர் வந்து நேர போய் சந்திக்கிறதுக்கு, ஸ்டாலினை நேர போய் சந்திக்கிறதுக்கு அவருக்கு தான் அப்பாயின்மெண்ட். ஏன்னா கவர்மெண்டே அவருடைய போதைப் பொருள் கடத்துறதை வச்சு நடத்தி இருக்கிறாங்கன்றது இன்னைக்கு பத்திரிகை எல்லாரும் எழுதுறாங்க. யோசிச்சு பாருங்க மக்களை, இந்த மாதிரி ஒரு அராஜக கும்பலுக்கு நம் எதிர்காலத்தை, நம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாழாக்குற திமுகக்கு வாக்களிக்காதீர்கள். இரட்டை இலையை வெற்றி பெற வையுங்கள்.
நீட் தேர்வை ஒழிப்பேன் என்று சொன்னார்கள். ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ஒழிக்கப்படும்.
தமிழக மெடிக்கல் கல்லூரி மாணவர்களுக்கு நீட் தேர்வு இருக்காது என்று சொன்னால் ஓட்டு கேட்டார்கள். மாணவர்கள் நம்பி ஓட்டு போட்டார்கள். மாணவர்கள் வாங்கிய கல்விக்காக வாங்கிய கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள். அதை நம்பி கொஞ்சம் மாணவர்கள் ஓட்டு போட்டார்கள். முதல்நிலை மாணவர்கள் கல்வி கடன் ரத்து செய்யப்படும். தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியிலையும் பெட்டி வச்சாங்க. மக்களை வந்து ஈஸியா வந்து பொய்யை சொல்லி மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு பொய்களை சொல்லி செய்ய சொல்லாததெல்லாம் செஞ்சாங்க. 2000 மினி கிளினிக்கில் எடப்பாடியார் கிராமங்கள் தோறும் திறந்து வச்சாரு. நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் 68 இடங்கள்ல நான் மினி கிளினிக்கே திறந்து வச்சேன். ஒரே கையெழுத்துல 2000 மினி கிளினிக்கை மூடியாச்சு. ஒரே கையெழுத்துல தாலி தங்கத்தை நிப்பாட்டியாச்சு. ஒரே கையெழுத்துல திருமண உதவித்தொகை திட்டத்தை நிப்பாட்டியாச்சு. அடுத்து ஒரே கையெழுத்துல ஒவ்வொரு கையெழுத்திலையும் ஒவ்வொரு திட்டத்தை நிப்பாட்டினார். மடிக்கணியை நிப்பாட்டியாச்சு. இப்படி கையெழுத்து போறது பூரா அம்மாவுடைய ஆட்சியிலே, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடியார் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட நல்ல திட்டங்களை பூரா நிறுத்துவதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனையை ஒழிய, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கரும்பு கொடுக்க மாட்டோம் முழுசு, ஒரு முழம் கரும்பு தான் கொடுப்போம்னாங்க. உடனே எடப்பாடியார் சட்டமன்றத்துக்கு வெளியே வந்து பேட்டி கொடுத்தாரு, முழு கரும்பு கொடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அண்ணா அதிமுக போராடும் என்று சொன்னாரு. சாயங்காலம் 6 மணிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சார், முழு கரும்பு கொடுக்கப்படும். பிறகு ரூபா கொடுக்கப்பட மாட்டாது ஸ்டாலின். உடனே சட்டமன்றத்துக்கு வெளியே வந்தார் எடப்பாடியார். 1000 ரூபாய் கொடுக்கணும் என்று சொன்னால் ஏழை எளிய மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணா திமுக களத்தில் இறங்கி போராடும் சொன்னாரு. ஸ்டாலின் பார்த்தாரு. சாயங்காலம் 6 மணிக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவிய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுக்கின்ற குணம் படைத்தவர், அள்ளி கொடுக்கின்ற வள்ளல். ஆகவே தான் இறந்து 36 ஆண்டுகள் ஆன பின்பு இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. எம்ஜிஆரை போல் ஆகுமா? பிரதமர் நரேந்திர மோடி பேசி போறாரு. அவர் என்ன பேசுறாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல அம்மாவை போல ஒரு அற்புதமான ஆட்சி வேண்டும் சொல்லிட்டு போறாரு. ஆக தமிழ்நாட்டிலே நல்லாட்சி நடத்தியவர்கள் எங்கள் தலைவர் என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். நீட் தேர்வு இல்லாத நேரத்தோட 30 பேர் 40 பேர் தான் காலேஜுக்கு போனாங்க, மெடிக்கல் காலேஜுக்கு. இன்னைக்கு இந்த 7.5% இடஒதுக்கீடு மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு 600 பேர் டாக்டர் ஆகிட்டு இருக்காங்க, 600 பேர் மெடிக்கல் காலேஜ் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு அண்ணா திமுக வரவை எதிர்பார்த்து பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடியார் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அதில் மாற்ற யாராலும் முடியாது.
அதிமுக நோக்கி பல கட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் தலைமையில் அருமையான கூட்டணி, மெகா கூட்டணி உருவாகும். பார்லிமெண்ட் தேர்தலில் 40 இடங்களிலும் அதிமுக வெல்லும். போதைப் பொருளை பற்றி பேசினார்கள். போதைப் பொருள் பழக்கம் நிறைய ஆகிப்போச்சு. 2000 கோடிக்குள்ள போதைப் பொருளை ஒருத்தர் பிடிபட்டு இருக்கான். எங்க? ஆஸ்திரேலியாவிலையும் நியூசிலாந்துலையும். அவன் என்ன ஒப்புதல் வாக்குறுதி கொடுத்துருக்கான் தெரியுமா? இந்த பொருள் எங்க போகுதுன்னு கேட்டா சென்னைக்கு போகுதுங்கிறாங்க. அங்க யாருன்னு கேட்டா ஜாப்பர்னு ஒரு ஆளு. அவர் யாருன்னு கேட்டா திமுக பிரமுகர், திரைப்பட தயாரிப்பாளர். அவருக்கு 2000 கோடி போதைப் பொருள் வந்தா இங்க இருக்கிற மக்கள், மாணவர்கள், சமுதாயங்கள், இளைஞர்கள் சீரழிஞ்சு வர மாட்டாங்களா? ஆக போதைப் பொருள்களை தடுக்கிற நடவடிக்கைக்காக எடப்பாடியார் நேற்று அறிவிச்சிருக்காரு ஆர்ப்பாட்டத்தை. இதே இடத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கும் போது 4ஆம் தேதி. ஆக போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்படவில்லை, காவல்துறையால் பிடிபடவில்லை, பிடிக்கப்படவில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி பூரா கூடிருச்சு. இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவை நாசம் பண்ணத்தான். அது ஒரு வாரிசு கூட்டணி. அதிமுக கூட்டணி ஏழை பங்காளர் கூட்டணி, ஏழைகளை வாழ வைக்கின்ற கூட்டணி. அதிமுக கூட்டணி ஆதரிங்கள், அதிமுக தலைமையில் உள்ள கூட்டணி ஆதரிங்கள். 40 தொகுதியிலும் அதிமுகவுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. 40 தொகுதியிலும் இரட்டை சின்னத்தை வாக்களித்து அதிமுக வேட்பாளர் எடப்பாடி அறிவிக்கின்ற வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யுங்கள்.